என்ன சாப்பிட்டீங்க? Thank you so much like போட்டதுக்கு. சாப்பிட்டேன் பிரதர் நான். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஓ, இன்னும் சாப்பிடலையா நீங்கள்? ஓகே, நான் சாப்பிட்டேன். ஹாய் பிரதீப் குமார், எப்படி இருக்கீங்க? ஹாய் அன்பு. பேட் கமெண்ட் போடாதீங்க அன்பு. ஹாய் வீரா, எப்படி இருக்கீங்க? ஓ, தோசை சுட்டுட்டு இருக்காங்களா? ஓகே. ஹாய். ஹலோ. லைக் போடாதவங்களாம் போடுங்க. ஹாய் ஆனந்த். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க ராமமூர்த்தி? சாப்பிட்டாச்சு பிரதீப். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஜான், சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க ராமமூர்த்தி? ஹலோ மணிவண்ணன், நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டேன். நான் சிக்கன் பிரியாணி வீட்டில் சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? Hi Johnson, hello. Johnson, என்ன சாப்பிட்டீங்க? முடிஞ்ச வரையும் பேட் கமெண்ட் அவாய்ட் பண்ணுங்க, போடாதீங்க. ஹாய், வாங்க எஸ்கே. மதன் வந்தாரு. மாதவன், அச் ஆமாம், மாதவன் வந்தார். வந்து உங்களை கேட்டார். மோகன், thank you brother. Kalai Sethu hi. Kalai Sethu தான் நினைக்கிறேன். Thank you so much. எப்படி இருக்கீங்க? ஹாய். Thank you மோகன் பிரதர். நல்லா இருக்கேன் முகமது. நீங்கள் எப்படி இருக்கீங்க? மனோ ம், மோகன்ராஜ் ஹாய். ஹாய்.
ஏண்டா கம்முனாட்டி கலாட்டா உயிர் எடுக்காதடா பேமானி, போடா அந்த பக்கம் சோமாரி. ஏன்டா என் வாயை கிளறத்துக்கு வர புறம்போக்கு தெருப்பொறுக்கி கம்மநாட்டி. வாசு பிரதர் ஹாய். ஆமா சரண்யா, நான் சொன்னேன் இந்த மாதிரி சரண்யா சிஸ்டர் வந்தாங்க, அவங்க வந்து பார்த்தாங்க கேட்டாங்க, நீங்க கேட்கும்போது அவங்க இல்லை, அவங்க கேட்கும்போது நீங்க இல்லைன்னு. Hi. Single single tech Tamil தானே சார் போட்டிருக்கீங்க? வாங்க welcome. நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு யூடியூப் அக்கௌண்ட் இருக்குது கரெக்டாக ஐடி தலை கீழே இருக்கேண்ணா. ஹலோ அக்கா. ஹலோ. இல்லைங்க, நான் வந்து Dubai, Dubai main road, Dubai குறுக்கு சந்து, துபாய். சரண்யா என்ன சாப்பிட்டீங்கடா? ஹாய் கிங் ஆஃப் லவ், எப்படிப்பா இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன்ப்பா. பழனி ஹலோ ஹாய். மோகன் நம்ம வந்து சாப்பிட்டு வரேன். கண்டிப்பாக வாங்க பிரதர், சாப்பிட்டு வாங்க. போங்க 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 போங்க. போடா புறம்போக்கு, நான் எதுக்குடா எங்க வேமானி தான் கேட்பேன்டா உன்னெல்லாம். ஃபேக் ஐடி நாயே, உனக்கெல்லாம் மரியாதையே கிடையாதுடா புறம்போக்கு. உனக்கெல்லாம் என்ன மரியாதை வேறு கேடு கிடக்குது. எதுக்கு நீ கேட்குற கா கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும் டாடி? ఉడక ఉంది డాడీ. అది ఎక్కడన్నా పెట్టేసి ఇస్తావా? కింద పెట్టేస్తావా? వద్దా? వాళ్ళు ఏదైనా చేసిస్తారు. ఆ వాషింగ్ మిషన్ మీద పెట్టేస్తావా?
నాకు
అక్కడే పూసుకో మరి, లేచిన వంట అది పోతుంది.
ఇంకేం.
ఓకే శరణ్య, ఓకేడా.